வணக்கம் நண்பர்களே, பணக்காரராக மாற நீங்கள் விரும்புகிறீர்களா? எல்லோருக்கும் பணம் பிடிக்கும். ஆனால் பணத்துக்கு யாரை பிடிக்கும் என்பதுதான் இங்கே முக்கியமான கேள்வி. பணம் எப்போதும் ஓடிக்கொண்டே இருக்கும் ஒரு ஓடை போல. ஆனால் அது எங்கிருந்து வருகிறது, யாரிடம் தங்குகிறது என்பதுதான் பலரின் கேள்வி. இந்த வீடியோவில் ஏன் எல்லோருக்கும் பணம் பிடிக்கும், பணம் யாரை விரும்புகிறது, யாரை விரும்பாது, உண்மையான வெற்றி பயணங்கள் மற்றும் நாம் பின்பற்ற வேண்டிய சில முக்கிய நிதி பழக்க வழக்கங்கள் ஆகியவற்றை விரிவாக காணலாம்.
ஏன் எல்லோருக்கும் பணம் பிடிக்கும்? எல்லோருக்கும் பணம் பிடிக்கும். ஏனென்றால் அது வெறும் காகிதம் அல்ல, அது நம் அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்யும் ஒரு கருவி. அடிப்படை தேவைகள்: உணவு, உடை, இருப்பிடம் போன்ற அத்தியாவசிய தேவைகளை பணம் பூர்த்தி செய்கிறது. வசதி மற்றும் மகிழ்ச்சி: ஒரு வசதியான வாழ்க்கையை வாழவும் இன்பமான அனுபவங்களை பெறவும் பணம் உதவுகிறது. வாய்ப்புகள் மற்றும் சுதந்திரம்: பணம் புதிய வாய்ப்புகளை திறந்து வைக்கிறது. நமக்கு பிடித்த வேலையை தேர்ந்தெடுக்கவும் விரும்பிய இடங்களுக்கு பயணிக்கவும் இது உதவுகிறது. சமூக அந்தஸ்து: ஒருவருக்கு சமூகத்தில் நல்ல மரியாதையும் அந்தஸ்தும் கிடைக்க பணம் ஒரு காரணமாக அமைகிறது. பாதுகாப்பு: நிதி பாதுகாப்பு இருந்தால் எதிர்காலம் குறித்த அச்சம் இல்லாமல் நிம்மதியாக வாழலாம். மற்றவர்களுக்கு உதவுதல்: தன்னால் முடிந்த அளவு மற்றவர்களுக்கு உதவவும் குடும்பத்தை பாதுகாக்கவும் பணம் தேவைப்படுகிறது. சிக்கல்களை தீர்த்தல்: பல வாழ்க்கை பிரச்சனைகளுக்கு தீர்வு காண பணம் உதவுகிறது. உதாரணத்துக்கு, ஒரு குடும்பத்தில் மருத்துவ அவசரம் ஏற்படும் போது போதுமான சேமிப்பு இருந்தால் அந்த அழுத்தத்தை பாதியாக குறைக்கலாம். பணத்தின் உண்மையான முக்கியத்துவம் இதுதான். ஆகவே இன்றைய பணத்தின் முக்கியத்துவத்தை புரிந்து கொண்டு சேமிக்கத் தொடங்குங்கள்.
பணத்துக்கு யாரை பிடிக்கும்? பணம் யாரிடம் தங்குகிறது? பணம் எப்போதும் ஒரு ஒழுக்கம், அறிவு மற்றும் முயற்சியுள்ள நபரிடமே தங்கும். அறிவுடையோர் பணத்தை எப்படி நிர்வகிக்க வேண்டும், சேமிக்க வேண்டும், முதலீடு செய்ய வேண்டும் என்பதை அறிந்தவர்கள். ஒழுக்கமுடையோர் சேமிப்பு, செலவு மற்றும் முதலீடு ஆகியவற்றை சரியான விகிதத்தில் பேலன்ஸ் செய்பவர்கள். அனாவசிய செலவுகளை தவிர்த்து மீதியை சேமித்து முதலீடு செய்வார்கள். முயற்சியுடையோர் கடினமாக உழைப்பதோடு மட்டுமல்லாமல் தங்கள் திறமைகளை தொடர்ந்து மேம்படுத்திக் கொள்பவர்கள். புதிய விஷயங்களை கற்க ஆர்வம் காட்டுபவர்கள். திட்டமிடுபவர்கள் எப்படி சம்பாதிப்பது, எங்கு முதலீடு செய்வது என்பதை பற்றி முன்கூட்டியே திட்டமிடும் திறன் கொண்டவர்கள். சவால்களை எதிர்கொள்ள தயங்காதவர்கள், ரிஸ்க் டேக்கர்ஸ். வணிகம் அல்லது முதலீட்டில் வெற்றி பெற சில சமயங்களில் ரிஸ்க் எடுக்க வேண்டியது அவசியம். தோல்விகளில் இருந்து பாடம் கற்று முன்னேறுபவர்களிடம் பணம் சேரும்.
பணம் யாரிடம் சேராது? பணம் எப்போதும் தங்குவதில்லை. சிலரிடமிருந்து அது விரைவில் விலகிவிடும். சோம்பேறிகள், உழைக்காமல் பணம் வரும் என்று எதிர்பார்த்து காத்திருப்பவர்களிடம் பணம் தங்காது. நிதி அறிவில்லாதவர்கள், பணம் வந்தாலும் அதை எப்படி சேமிக்க வேண்டும் அல்லது முதலீடு செய்ய வேண்டும் என்று தெரியாதவர்களிடம் அது விரைவில் கரைந்துவிடும். ஆரோக்கியம் இல்லாதவர்கள், உடல் மற்றும் மன ஆரோக்கியம் இல்லாதவர்கள் சம்பாதிக்கவோ அல்லது தங்கள் பணத்தை அனுபவிக்கவோ முடியாமல் போகலாம். ஆரோக்கியமே முதல் செல்வம். பேராசை கொண்டவர்கள், சீக்கிரம் பணக்காரராக மாற வேண்டும் என்ற ஆசையில் தவறான முதலீடுகளில் ஈடுபட்டு பணத்தை இழப்பவர்கள். பகிர்ந்து கொள்ளாதவர்கள், கருமிகள். பணத்தை வைத்துக்கொண்டு சமூகத்தில் நல்லிணக்கம் இல்லாமல் இருப்பவர்களிடம் பணம் நீண்ட காலம் தங்காது. தவறான வழிகளில் சம்பாதிப்பவர்கள், மோசடி, திருட்டு போன்ற தவறான வழிகளில் சம்பாதித்த பணம் நிலைத்து நிற்பதில்லை. ஒரு பழமொழி சொல்வது போல, திருடிய பணம் திருட்டு போகும்.
உண்மையான வாழ்க்கை வெற்றி கதைகள். சில வெற்றியாளர்களின் வாழ்க்கையை பார்ப்போம். Doctor A P J Abdul Kalam ராமேஸ்வரத்தில் ஒரு ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்து செய்தித்தாள் விற்று படித்தார். அவர் கடின உழைப்பு மற்றும் அறிவால் நாட்டின் மிக உயர்ந்த பதவியை அடைந்தார். திருபாய் அம்பானி ஒரு பெட்ரோல் பம்பில் வேலை பார்த்தவர். பின்னர் ரிலையன்ஸ் நிறுவனத்தை வெறும் ஐநூறு ரூபாயில் தொடங்கி அதை உலகப் புகழ்பெற்ற நிறுவனமாக மாற்றினார். ரத்தன் டாடா லாபத்தை விட மனித நேயத்திற்கும் நெறிமுறைகளுக்கும் முக்கியத்துவம் கொடுத்தவர். இரண்டாயிரத்தி எட்டு பொருளாதார மந்தநிலையின் போது கூட தனது ஊழியர்கள் யாரையும் வேலை நீக்கம் செய்யாமல் பாதுகாத்தார். பணம் மட்டுமே வெற்றியை தீர்மானிக்காது, மக்களின் மரியாதையும் நம்பிக்கையும் தான் உண்மையான மதிப்பு என்று நிரூபித்தார். கல்பனா சரோஜ் ஒரு தலித் குடும்பத்தில் பிறந்து குழந்தை திருமணம், குடும்ப வன்முறை போன்ற பல சவால்களை சந்தித்து இன்று ஒரு பெரும் தொழிலதிபராக உயர்ந்தவர். திவாலான ஒரு நிறுவனத்தை வாங்கி அதை லாபகரமானதாக மாற்றினார். இவரது வெற்றிக்குக் காரணம் அவரது மன உறுதியும் ஒருபோதும் கைவிடாத தன்னம்பிக்கையும் தான்.
நாம் பின்பற்ற வேண்டிய நிதி பழக்க வழக்கங்கள். பணத்தை ஈர்க்கும் சில தினசரி பழக்கங்கள். செலவு பதிவேடு வைத்திருங்கள். உங்கள் பணம் எங்கு செலவாகிறது என்பதை அறிவது பணத்தை கட்டுப்படுத்துவதற்கான முதல் படி. அனைத்து சிறிய செலவுகளையும் எழுதி தேவையில்லாத செலவுகளை கண்டறிந்து குறைத்துக் கொள்ளலாம். இதற்காக ஒரு நோட்டுப் புத்தகம் அல்லது மொபைல் அப்ளிகேஷனை பயன்படுத்தலாம். இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஒரு மணி நேரம் திறமையை வளர்த்துக் கொள்ளுங்கள். உங்கள் திறமைதான் உங்கள் வருமானத்தை அதிகரிக்கும். ஒவ்வொரு நாளும் ஒரு மணி நேரம் புதிய திறன்களை கற்றுக்கொள்ளுங்கள். உதாரணமாக கம்ப்யூட்டர் புரோகிராமிங், ஆன்லைன் மார்க்கெட்டிங் அல்லது ஆங்கிலம் பேசுதல் போன்றவற்றை ஆன்லைன் கோர்ஸ்கள் மூலம் கற்றுக்கொள்ளலாம். பத்து சதவிகிதம் சேமிப்பு, பத்து சதவிகிதம் முதலீடு, பத்து சதவிகிதம் தர்மம். இது ஒரு சக்தி வாய்ந்த நிதித்திட்டம். பத்து சதவிகிதம் சேமிப்பு அவசர காலத்திற்கு பாதுகாப்பு தரும். பத்து சதவிகிதம் முதலீடு உங்கள் பணம் உங்களுக்காக வேலை செய்யும்.
சிறிய தொகையில் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் அல்லது பங்குகளில் முதலீடு செய்யத் தொடங்குங்கள். பத்து பர்சன்ட் தர்மம் பகிர்வதில் ஒரு ஆசீர்வாதம் உள்ளது. இது நன்றியுணர்வை வளர்த்து மேலும் செழிப்பை ஈர்க்கும். கூடுதல் வருமானம் உருவாக்கும் வழியை தேடுங்கள். ஒரே ஒரு வருமானத்தை நம்பியிருப்பது ஆபத்தானது. உங்கள் முக்கிய வேலையுடன் ஒரு பகுதி நேர வேலை அல்லது சிறிய ஆன்லைன் வணிகத்தை தொடங்குங்கள். மோசமான பழக்கங்களை விலக்குங்கள். பணத்தை வீணடிக்கும் பழக்கங்கள் நிதி இலக்குகளை அழித்துவிடும். தேவையற்ற கடன், சூதாட்டம், அதிக செலவுகள், புகைப்பிடித்தல், மது அருந்துதல் போன்றவற்றை தவிர்த்தால் நிதி நிலை மேம்படும். இந்த பழக்கங்களை ஒவ்வொரு நாளும் பின்பற்றினால் நிச்சயமாக உங்கள் நிதி நிலைமை உயரும். நண்பர்களே, ஏன் எல்லோருக்கும் பணம் பிடிக்கும், பணத்துக்கு யாரை பிடிக்கும் என்பதை தெளிவாக பார்த்தோம். இந்த விஷயங்களை உங்கள் வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தினால் அடுத்த பத்து வருடங்களில் உங்கள் வாழ்க்கை மாறியிருப்பதைக் காணலாம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள். வேறு எந்த மாதிரி வீடியோக்கள் வேண்டும் என்பதை கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி.